தமிழ் வணக்கம். வெல்க தமிழ். இது நூல். அப்போ இது பஞ்சிலேந்து வர்றது, இது சொல்லுலேந்து வர்றது. சொற்கள் பஞ்சாக, செய்யுளே இழையாக, புலவர்கள் நூற்கின்ற பெண்ணாக அமைவது நூல் என்கிறார் பவணந்தி முனிவர் நன்னூல் நேரிசை வெண்பாவில். பஞ்சிதன் சொல்லாப் பனுவல் இழையாக, செஞ்சொற் புலவனே சேயிழையா எஞ்சாத, கையே வாயாகக் கதிரே மதியாக, மையிலா நூன் முடியுமாறு. கவிஞர் வாலி அவர்கள் புத்தகத்தையும் பெண்ணையும் ஒப்பிட்டு அழகாக பாடல் வரிகளை அமைத்திருப்பார் அரச கட்டளை என்ற திரைப்படத்தில்.
புத்தம் புதிய புத்தகமே உன்னை புரட்டி பார்க்கும் புலவன் நான். புத்தம் புதிய புத்தகமே உன்னை புரட்டி பார்க்கும் புலவன் நான். பொதிகை வளர்ந்த செந்தமிழே உன்னை பாட்டில் வடிக்கும் கவிஞன் நான். புத்தம் புதிய புத்தகமே.
பஞ்சு கொண்டு நூற்பது நூல், சொல் கொண்டு நூற்பது நூல். வாசிப்பை நேசிப்போம். நன்றி, வணக்கம்.